JustinTrudeau பதவி விலக உள்ளதால் கனடாவின் புதிய பிரதமர் இன்று தேர்வு செய்யப்பட்டுள்ளார் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. கனடா பிரதமராக இருக்கும் ஆளும் லிபரல் கட்சியைச் சேர்ந்த JustinTrudeau பதவி விலகிவிட்டார். இதற்கான அறிவிப்பை கடந்த ஜனவரி மாதம் வெளியிட்டார். இதையடுத்து கனடாவின் புதிய பிரதமர் இன்று செய்யப்பட்டுள்ளார். லிபரல் கட்சியின் தலைமைப் போட்டியில் இங்கிலாந்து மற்றும் கனடாவின் முன்னாள் மத்திய வங்கித் தலைவர் MarkCarney புதிய பிரதமராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அவர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்குப் பிறகு கனடாவின் பிரதமராகவும் லிபரல் கட்சித் தலைவராகவும் பதவியேற்கவுள்ளார். லிபரல் கட்சி தலைமை பதவிக்கான போட்டியில் MarkCarney அதிகப்படியான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். இதன்படி MarkCarney அதிகப்படியான வாக்குகளாக எண்பத்தைந்து தசம் ஒன்பது வீதம் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். கனடாவுக்கு எதிராக ட்ரம்ப் வர்த்தக போர் அறிவித்துள்ள இந்த நேரத்தில் அதை சமாளிக்கும் வகையில் MarkCarney செயல்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை கனடா மக்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று பிரதமர் JustinTrudeau உருக்கமாக உரையாற்றியுள்ளார். புதிய பிரதமரை லிபரல் கட்சி அறிவிக்கவுள்ள நிலையிலேயே தனது கடைசி உரையில் ட்ரூடோ இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பதவி விலகுவதற்கு முன் செய்தியாளர்களை சந்தித்து தனது இறுதி உரையை நிகழ்த்தியுள்ளார். இதன்போது கனடா மக்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று உருக்கமாக பேசியுள்ளார் ட்ரூடோ. பிரதமர் அலுவலகத்தில் ஒவ்வொரு நாளும் நான் கனடா மக்களை முதன்மைப்படுத்தி அவர்களுக்காக உழைத்தேன். மக்களின் ஆதரவு எனக்கு இருக்கிறது என்பதை உறுதி செய்துள்ளேன். மக்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்பதை உறுதியாக சொல்கிறேன் எனவும் அவர் JustinTrudeau மேலும் தெரிவித்துள்ளார்.